சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஃபோனில் தான் நம்ம பேசியிருக்கோம்.
ஆமா சார், ஆமா சார்.
என் பெயர் சாலை சேகர்வேல். நான் திருச்சிக்கும் புதுக்கோட்டைக்கும் இடையில மெய்வழிச்சாலைங்கிற ஒரு புண்ணிய தலத்தில் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி ஒரு இன்சிடெண்ட் ஏற்பட்டது, ஒரு ஆக்சிடெண்ட்டு. அப்போது வந்து ஒரு பெரிய விபத்து. அது பிளாஸ்டிக் சர்ஜரி அந்த மாதிரிலாம் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. இன்னும் நான் வந்து பெட்ரிடனாக தான் இருக்கேன். எல்லாத்துக்குமே நம்ம இறைவன்கிட்ட தான் அப்ளிகேஷன் போடுவோம். அதுபோல் என்னுடைய ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து என்னை கொஞ்சம் ஹார்ஸாக அவங்க பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. அப்போ அவங்கள்ட்ட நான் ஒரு நம்பிக்கையாக சொன்னேன், தெய்வம் ஏதாவது ஒரு வழி காட்டுவாங்க அப்படின்னு சொன்னேன். மறுநாளே நான் வந்து டெலிகிராம் குழுவில் நம்ம கும்பகோணம் சிவகுமார் சார் அவங்க போட்டிருந்த ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் பேசினவர் என்னை போலவே பேசினார். அதாவது என் ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. உடனே எனக்கு ஒரு ஆர்வத்தில் நான் வந்து அவர்கிட்ட பேசினேன். அவர் வந்து விபரம் சொன்னார். எல்லோரும் வீட்லேயும் ஒய்ஃப் வந்து ஒரு பிரேக் போடுற மாதிரி எங்கள் ஒய்ஃபும் பிரேக் போட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், கிட்டத்தட்ட ஒரு 15 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கோம், 6 மாதமாக பணிகள்லாம் முடங்கி பெட்டில் இருக்கோம், ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமான்ற ஒரு தேடுதலை நம்ம இருக்கோம், ஒரு 7,500 ரூபா வருதோ போதோ வாங்குவோம், அதுக்கப்புறம் என்னன்றதை பார்த்துக்கலாம், எதுவுமே நம்பினாதான் வாழ்க்கை அப்படின்னு அவங்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தி வாங்கினேன். மறுநாளே எனக்கு சார் அமுச்சு வச்சுட்டாரு. அன்றைக்கி வந்து 8ஆம் தேதி, எனக்கு 6ஆம் தேதி பேசுகிறேன், 7ஆம் தேதி ஆர்டர் பண்ணுறேன், 8ஆம் தேதி வந்தது. அப்போது வந்து சென்டிமெண்ட்டாக 8ஆம் தேதி இன்றைக்கி வேண்டாம், நாளை 9ஆம் தேதி யூஸ் பண்ணலான்ட்டு நான் சொல்லாமல் வீட்டில் வச்சுருந்தேன். எங்கள் ஒய்ஃப் வந்து அவ்வளோ ஆர்வமாக வாங்கிட்டு வந்தீங்க, வாங்க சொன்னீங்க, ஏன் இன்றைக்கி யூஸ் பண்ணலன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை நான் நாளைக்கு யூஸ் பண்ணுறேன்னு சொன்னேன். அப்போ நான் படுத்துக்கிறேன் அதில்னாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷம் படுங்கன்னு. ஒரு 11 மணி வாக்கில் அவங்க அதில் போய் படுத்துருக்காங்க. விடிகாலம் 5:30 மணிக்கு தான் எழுந்து என்னோடய ரூமுக்கு வந்தாங்க. ஏன்னா எப்பவுமே இடையில மிட் நைட்டில் வந்து என்னை பார்ப்பாங்க, நான் தூங்குறேன்னா எனக்கு எதனா ஹெல்ப் வேணுமா அப்படின்னு பார்ப்பாங்க. அன்றைக்கி நானும் அவங்கள எதிர்பார்க்கல, அவங்களும் வரல. பட் விடிகாலம் வந்து 5:30 மணிக்கு வந்து இந்த மாதிரிங்க நான் நல்லா தூங்கிட்டேன், இதில் படுத்தது நல்லா தூக்கம் வந்துருச்சு, அதனால் நைட்டு கூட நான் வரல, அதனால் வந்துட்டு இதில் படுத்தங்க அதாங்க தெரியும், எனக்கு நல்லா தூங்கிட்டேன். எப்போவுமே நைட்டில் கொஞ்சம் ஸ்லீப்பிங் வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகும், அந்த மாதிரியும் இல்லை. ரெண்டாவது எழுந்திருக்கும் போது எழுந்திருக்கணும், குழந்தைங்களுக்கு வந்து லஞ்செல்லாம் ரெடி பண்ணி ஸ்கூல் அனுப்பணுமேன்ற ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் எழுந்திருப்பேன். ஆனால் அன்றைக்கி இயல்பாகவே எழுந்தேன். காலை கடன்களையும் இயல்பாக முடிச்சுன்னு ரொம்ப ஹாப்பியாக சொன்னாங்க. பரவாயில்லம்மா, நீங்கள் நல்லா சந்தோஷமாக சொன்னால் எனக்கு அது போதும் அப்படின்ட்டு. அப்புறம் 9th அன்றைக்கி நான் இதை யூஸ் பண்ணேன். அதாவது செப்டம்பர் 9th ஒரு வாரம் இருக்கும் யூஸ் பண்ணேன். எனக்குள்ளே நல்ல மாற்றங்கள் தெரிஞ்சுது. வலியெல்லாம் ரொம்ப குறைஞ்சிது. என் காலெல்லாம் வந்து எலும்பு உடஞ்சிருக்கு, பெரிய லெவலில் பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதனால் ரெண்டாவது ரைட்டு கால் தொடையிலேருந்து ஸ்கின் எடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு காலுமே நிறைய கொஞ்சம் மல்டிப்ளாக ப்ராப்ளம் இருக்குது. உட்கார முடியாது, உட்காந்தா தொடை பிரச்சனை, அதெல்லாம் ரொம்ப இருக்குது. அதனால் வந்து காலே தொட விட முடியாத நிலைமையில இருந்த நான் இந்த நம்ம E-BIOTORIUM யூஸ் பண்ண பிறகு மெல்ல மெல்ல எனக்கு ஒரு மாற்றம் வந்தது.
அதுக்கப்புறம் இப்போ நான் வாக்கர் வச்சு வீட்டுக்குள்ளே நடக்கிறேன். போன வாரம் எங்கள் கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன். இதெல்லாம் வந்து நடந்ததுக்கு எனக்கு வந்து நான் எப்படி தெய்வத்தை நம்பி எனக்கு ஒரு பொருள் கிடைக்கும்னு நான் நம்பிக்கையாக சொன்னனோ அதே போல் எனக்கு ஈபோயிட்டோரத்தை இறைவன் அமிச்சாருன்றதான் நான் நம்புகிறேன். இது வந்து மிகைப்படுத்தி பேசுகிற விஷயம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 என்ட்ரிக்கு மேலே கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் படுத்து தான் இருக்கேன். ஆனாலும் நண்பர்களுக்கெல்லாம் இதை பற்றி எடுத்து சொல்லி மாயக்கம்பளம்னு ஒரு பேர் வச்சேன். அதுதான் போன வாரம் கூட சார் சொன்னாங்க. இது வந்து ஒரு மாயம் பண்ணுற கம்பளம் இருக்குன்றதுனால தான் மாயக்கம்பளம்னு ஒரு பேர் வச்சேன். எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் நான் இந்நேரம் பாம்பேயில் இருந்திருப்பேன். ஏன்னா நேற்று கூட ஒரு தமிழ் வீடியோ போட்டிருந்தாங்க. அது ரொம்ப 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 ஆர்வமாக இருக்குது அது பார்த்தது. இந்த நேரம் நம்ம உடம்பு இப்படி இருக்கேன்னு எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அந்த அளவுக்கு நான் கொஞ்சம் இன்வால்வ் ஆகி எதுவுமே செய்யணும்னு ஆசைப்படுவேன். பொருள் நல்லாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 என்ட்ரிக்கு மேலே நான் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எங்கிட்ட வாங்கினவங்களும் நிறைய பேர் அவங்களோட டெஸ்டிமோனி சொல்லியிருக்காங்க. வெகு விரைவில் நம்மளுடைய இந்த மீட்டிங்ஸில் நம்ம குழுவை சேர்ந்தவங்களும் பாசிட்டிவான டெஸ்டிமோனி சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நிறைய. அதே நேரத்தில் மேனேஜ்மெண்ட்டில் எம்டி சார் தெளிவாக சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு 2 to 5% பீப்புளுக்கு சப்போஸ் இது பலனளிக்காமல் கூட இருக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த உடம்பு நேச்சரை பொறுத்தது, அவங்களுடைய பாதிப்பினுடைய தன்மையை பொறுத்தது, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால் இதெல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு முயற்சி தான். அதனால் இன்றைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு மருந்து மாத்திரைகள், அப்புறம் அதனால் சைடு எஃபெக்ட்டு, இதெல்லாம் வந்து என்னை போல் ஒரு நிலைமைக்கு போனால் தான் எனக்கு அடுத்தவங்க கஷ்டம் தெரியும். அதாவது இப்போ எனக்கு என்னை பார்க்க வர்றவங்க நல்லா வரும்போது நான் இறைவன்ட்டு வேண்டிக்கிறேன், இறைவா இவங்கெல்லாம் இப்படியே இருக்கணும், இவங்களுக்கு யாருக்கும் எந்த சிரமமும் வரக்கூடாதுன்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். அதனால் இந்த நிலைமைக்கு வந்த பிறகு ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் இறைவன் இதை கொடுத்துருக்கிறாரு இந்த சந்தர்ப்பத்தை. இதுலேயும் என்ன பாசிட்டிவ் இருக்குன்றதை பார்த்து நிறைய நம்ம சர்வீஸ் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால் உங்களுடைய ஒத்துழைப்புல எனக்கு அவசியம் வேணும். அதே போல் இந்த கூட்டத்தில் கலந்துருக்கிறவங்கள நம்மளுடைய மூலியமாக வந்தவங்களும் சில சகோதரர் இருக்கிறாங்க. இப்போ தான் நான் முத முத உங்களையும் நான் ஜூமில் பார்க்குற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதனால் எல்லோருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு, அதுவும் 2 டைம்ஸ் பேமெண்ட் வர்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான்லாம் வந்து உள்ளபடியே நான் வந்து பியர்லெஸ்ன்ற துறையிலேருந்து கடந்த 32 ஆண்டுகளாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கேன். நான் ஒரு தனியாக ஒரு சிட் ஃபண்டு நடத்திட்டு இருக்கேன். லிமிடெட் சிட் ஃபண்டு கம்பெனி நடத்துகிறேன். கிட்டத்தட்ட 70 கோடிகளுக்கு மேலே நான் வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்கேன். எல்லாமே ஒயிட்டில் பண்ணுறேன். அதை நான் ப்ரௌடாக பெருமையாக காலர் தூக்கி சொல்லிப்பேன். ஏன்னா சிட் ஃபண்ட் இண்டஸ்ட்ரிக்குள்ளே நான் வரும்போதெல்லாம் எனக்கே ஒரு ஃபீல், நம்ம தெரியாமல் இந்த ஃபீல்டுக்குள்ளே வர்றோமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து புகுந்த வீடு எப்படி இருந்தாலும் போகிற பொண்ணு நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கணுவாங்க. அதுபோல் நான் என்ன நானே சரிப்படுத்திக்கிட்டு எல்லாமே ஒயிட்டில் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் அதிக நேரம் எடுத்துக்கிறதா நினைக்க வேண்டாம். அப்போது நான் வந்து நம்ம வெஸ்டீஜில் வந்து வெஸ்டீஜ் அப்படிங்கிற ஒரு இந்திய நிறுவனத்தில் க்ரௌன் டைரக்டர் அப்படின்ற ஒரு லெவல் நான் அடைஞ்சிருக்கேன். அதனால் நெட்வொர்க்குன்றது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். ஆனால் எனக்கு உள்ளபடியே பிடிக்காத விஷயம் எதுனா இந்த பைனரி 2 பேரும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இது வரைக்கும் நான் பண்ணதே கிடையாது. ஆனால் நம்ம இ-பயோட்டோரியமில் அந்த 2ல் அவங்க டெய்லி பேமெண்ட் கொடுக்குற விஷயம் எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது. நான் என்னோடய என்ட்ரி போடேன், என் ஒய்ஃபு எங்கள் தம்பியெல்லாம் என்ட்ரி பண்ணியிருக்கேன். இதெல்லாம் ரொம்ப சொன்னால் ரொம்ப டைம் ஆகும். சார் பேசுகிற நேரத்தை நான் எடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். இன்றைக்கி நாங்கள் இந்த பக்கம் 200 பிவி, அந்த பக்கம் 200 பிவி நான் இன்றைக்கி பிளேஸ்மெண்ட் கொடுத்துருக்கேன். அதனுடைய விளைவாக எனக்கு 3 மணிக்கெல்லாம் எனக்கு மெசேஜ் வந்துருச்சு, 7000 ரூபாய் என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு.
அது மட்டும் இல்லாமல் என் ஒய்ஃபோடைய பேமெண்ட் 6000, என் தம்பியோட பேமெண்ட் 6000. அப்போ 6000 12 19,000 ரூபாய் இன்றைக்கி எங்கள் குடும்பத்துக்கு இ பயோட்டோரியத்தால் வருமானம் கிடச்சிருக்கு. நான் வாங்கின பொருள் 7,500 ரூபாய். இன்றைக்கி வந்தது மட்டும் இல்லை, எனக்கு போன வாரமே எனக்கு வருமானம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்னும் என் கையில் கிட்டத்தட்ட ஒரு 20 என்ட்ரி நான் பிளேஸ்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. சாருக்கு தெரியும், நான் வந்து பிக்கப் சென்டர் திருச்சிக்கு வாங்கியிருக்கேன். நான் ஸ்டாக் பாயிண்ட்டே எடுக்கிறதுக்கு, டிஸ்ட்ரிக்ட் ஸ்டாக் பாயிண்ட்டே எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். அப்படி இருக்கும்போது பிக்கப் சென்டருக்காக வர்ற பொருட்கள் கொஞ்சம் அங்கேருந்து வர்றதுக்கு கொஞ்சம் தாமதம் ஆச்சு முத முத. அதனால தான் அது இப்போ இன்றைக்கி கூட ஆர்டர் போட்டிருக்கேன் சார். இன்றைக்கே கூட காலைல ஒரு 5 பார்சல் புக் பண்ணிட்டீங்க கோயம்புத்தூர்லேருந்து. அதனால் ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. டெய்லி இன்கம் அதுவும் 2 முறை தர்றதெல்லாம் மிக ஆச்சரியமாக இருக்குது. அதனால் இந்த நிறுவனம் சாகர் ஜோஷி சார் அவங்களுடைய இதெல்லாம் வீடியோலாம் பார்த்தேன். வெகு விரைவில் உடம்பை சரி பண்ணிக்கிட்டு என்னுடைய குரு பெருமான் ஆண்டவன் கிட்ட உத்தரவு வாங்கிட்டு நான் மும்பைக்கு வருவேன். நம்ம எல்லாருமே போவோம். ஒரு பெரிய சாதனை படைப்போன்ற நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம் சார்.